Hi friends, welcome to Sulaiha garden to kitchen. இன்றைக்கி நாங்கள் வந்து E C R Kovalam beach தான் போயிருந்தோம். போகிற வழியில் ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டு அங்கே லன்ச் முடிச்சுட்டு நாங்கள் கிளம்பி ஈவினிங் போல் கிளம்பி போனோம். போகிற வழியில் பார்த்திங்கன்னா டீ ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். நாங்கள் போய் சேர்கிறதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா நல்லா இருட்டிடுச்சு. சிக்ஸ் ஓ கிளாக் மேலே ஆயிடுச்சு. இப்போ தான் நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு வந்துடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் போனது வந்து சண்டே அன்றைக்கி போனோம். ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. ஈவினிங் போல் தான் நிறைய பேர் வந்துட்டுருந்தாங்க. போகிற வழியெல்லாம் கடைகள்லாம் போட்டிருந்தாங்க. பீச்சுக்குள்ளே போனதுமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைடுமே வந்து கருவாடு, மீன் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக, அந்த பாறை மீன் இதெல்லாமே நிறையா பெரிய பெரிய மீன்லாம் இருந்தது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. நம்ம ரேட் பார்த்து பேசி வாங்கிக்கலாம். நாங்கள் வர வரும்போது நாங்கள் வந்து கருவாடு வாங்கிட்டு வந்தோம், பாறை கருவாடு வாங்கிட்டு வந்தோம். இங்கே பார்த்திங்கன்னா மீன் கடையெல்லாம் போட்டிருப்பாங்க. ரெண்டு சைடுமே மீன் கடைலாம் போட்டிருப்பாங்க. மீன், இறால், அப்புறம் இந்த கடம்பா இதெல்லாம் நமக்கு நல்லா ஃப்ரை பண்ணி கொடுப்பாங்க, நல்லாயிருக்கும். இங்கே பார்த்திங்கன்னா கிச்சனுக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸுமே இங்கே போட்டிருக்காங்க. இரும்பு கடாயெல்லாம், தோசைக்கல், இரும்பு கடாய், அப்புறம் குழிப்பணியாரம் சட்டி எல்லாமே இருந்துச்சு. இரும்புலேயே நல்லா தோசைக்கல்லாம் இருந்தது. ஸ்கொயர் ஷேப்லலாம் வச்சுருந்தாங்க. தோசைக்கல் பார்க்க ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நல்ல பெரிய இரும்பு கடாய் வந்து ஒரு தொள்ளாயிரரூபா சொன்னாங்க. நம்ம பேசி கூட ரேட் பேசி வாங்கலாம், நல்லா விலை குறைச்சி வாங்கலாம். நாங்கள் போனதுக்கு பிறகு தான் பார்த்திங்கன்னா நிறைய பேர், நிறைய கூட்டம் வந்துக்கிட்டே இருந்துச்சு. இந்த சைட்லாம் குழந்தைங்களுக்கு தேவையான டாய்ஸ்லாம் இருந்துச்சு. இங்கே ஃபுல்லாக மீன் கடை தான் போட்டிருப்பாங்க. நல்லா வறுத்த மீன் கொடுப்பாங்க, சூப்பராக இருக்கும். ஆனால் ரேட் தான் கொஞ்சம் கூட இருக்கும்.
ஒரு மீன் பார்த்திங்கன்னா நல்லா நாங்கள் வாங்கும்போது நாங்கள் வாங்கினது வந்து ஒரு முந்நூறுரூபா சொன்னாங்க. முந்நூறுரூபா நானூறுரூபான்னு சொல்லுவாங்க மீன்லாம் பார்த்திங்கன்னா. அது ஒரு சைஸ்க்கு ஏற்ற மாதிரி கொடுப்பாங்க நமக்கு. அப்படியே நடந்து போயிட்டே இருந்தோம்னா பீச் வந்துருச்சுங்க. வந்து பீச்சுக்குள்ளே போயிட்டோம். நிறைய கடைகள் போட்டிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சுங்க. பீச் வந்து பக்கத்துலேயே இருந்துச்சு. இங்கே பகலில் வந்திருந்தோம்னா அந்த பாறைலாம் இருக்கும் பாருங்க, அதெல்லாம் பார்க்கலாம். கடலுக்குள்ளே வந்து நல்லா பாறைலாம் முன்னாடியே இருக்கும். சூப்பராக இருக்கும். அதில் நின்று நம்ம ஃபோட்டோஸ் எடுக்கலாம் இருக்கிறது சூப்பராக இருக்கும். அப்படியே கொஞ்ச நேரம் நின்றுட்டு அப்படியே அலைகள் வர்றதெல்லாம் பார்த்துக்கிட்டே அப்படியே நின்றுட்டு இருந்தோம். நல்லா சிலு சிலுன்னு காற்று சூப்பராக இருந்துச்சு. அப்படியே குழந்தைங்கள்லாம் விளையாட விட்டுட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த மீன் பார்த்திங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் கொடுத்தாங்க இந்த மீன் வந்து. இது வந்து கடம்பா. அப்படியே போகிற வழியில் பார்த்திங்கன்னா ஒரு மசூதிக்கு வெளியில் வந்து பூந்தி, குலோப் ஜாமுன் இதெல்லாம் கிடைக்கும். அதெல்லாம் வாங்கிட்டு நீங்கள் இது வரைக்கும் கோவளம் பீச் வந்தது இல்லைன்னா ஒன் டைம் வாங்க, வந்து பார்த்துட்டு போங்க.
நாங்கள் கிளம்பிட்டோம்.
ரொம்ப சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். இன்னும் பகல் வந்தீங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.